புடலங்காய் கூட்டு பண்ண போகிறோம், பார்த்துக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா போதும். கொஞ்சோண்டு கடுகு, 2 மிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. அது கூட ஒரு 3 வெங்காயம். இதுலேயே புடலங்காய் நான் ஒரு 1/4 கிலோ எடுத்துருக்கிறேன் புடலங்காவை. அரை கரண்டி மஞ்சாத்தூள், ஒரு கரண்டி சால்ட்டு, இது பச்சை பருப்பு ஆழாக்கு, அரை ஆழாக்கு பச்சை பருப்பு, 2 சொம்பு தண்ணி, 2 சொம்பு தண்ணி இதில் போட்டாச்சு. இப்போ வெந்த உடனே பாருங்கள், 10 நிமிஷத்தில் வெந்துடும் இல்ல? இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, சரிங்களா?